Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான T twenty world cup West Indies and U S A நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சூப்பர் எயிட் சுற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் செமி ஃபைனல் அண்ட் ஃபைனலோட இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிவுக்கு வரப்போகுது. இந்தியா குரூப் ஏல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆப்கானிஸ்தானோடையும் பங்களாதேஷோடையும் ரெண்டு மேட்ச் விளாண்டுருக்காங்க. இந்த ரெண்டு மேட்ச்லையும் வின் பண்ணி நாலு பாயிண்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அவங்களோட நெட் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பு சூப்பர் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட தோல்வியை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருப்பாங்க. ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எடுத்திருப்பாங்க. ஆஸ்திரேலியா பங்களாதேஷை மட்டும் பீட் பண்ணி ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. பங்களாதேஷ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வின்னு கூட எடுக்கவே இல்லை. அவங்க இப்போ எலிமினேட் ஆகிட்டாங்க செமிஃபைனல் லிஸ்ட்லேருந்து. இன்னும் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாட போகிற மேட்ச் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷும் ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் தோல்வியை மட்டும் சந்திச்சாங்கன்னா ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிடுவாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா மஸ்ட் வின் ஆகமாக இருக்கும் இந்தியாவோட. இந்தியா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை ரிவெஞ்ச் எடுத்தாங்கன்னா வேறு லெவலில் தான் இருக்கும். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆயிடுவாங்க செமிஃபைனல் கூட தகுதி பெறாமல். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட வின் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தோத்தாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆவாங்க. இந்த மேட்சுக்கான நம்ம டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். Travis Head, David Warner, Mitchell Marsh, Maxwell, Marcus Stoinis, Tim David, Matthew Wade, Pat Cummins, Mitchell Starc, Adam Zampa, Josh Hazlewood இவங்களாம் இருக்காங்க. இப்போ இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா ரோஹித் சர்மா, Virat Kohli, ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா இவங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம இந்திய டீமோட பேட்டிங் அண்ட் பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சிவம் துபே கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் கூட ஒரு தேர்ட்டிக்கு மேலே அடிச்சிருந்தாரு. போன மேட்ச்சில் எல்லா பிளேயரும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ் ரன் ஸ்கோர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்கெட்டை செட் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் தன்னோட ஃபுல் எஃபெக்டை பார்த்தீங்கன்னா போட்டு எப்படியாச்சும் வின் பண்ணலாம்னு நினைப்பாங்க. மிச்சல் மார்ஷ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக போட்டியை நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும், கம்பேக் கொடுப்பதற்கு அதை விட சிறந்த அணி வேறு எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்காரு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நைட்டு எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. வெஸ்ட் இண்டீஸில் பார்த்தீங்கன்னா டேரன் சாமி கிரிக்கெட் கிரவுண்டில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.